ஹலோ வீவர்ஸ், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Pratheesh. இன்றைய பதிவில் பூஜை அறையில் இருக்க திருவுருவ சிலைகளை எப்படி வந்து நான் பூஜை அறையிலேயே வச்சு க்ளீன் பண்ணுறேங்கிறது தான் இன்றைய பதிவு. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ சுவாமி சிலைகள்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சள் குங்குமம்னு சொல்லி எதையுமே ரிமூவ் பண்ணல. எப்பொழுதுமே பூஜை பாத்திரத்தை நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுவோன்னா புளி போட்டு தான் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து நான் இந்த ஒரு உப்பை தான் எடுத்திருக்கேன். இந்த உப்போட நேம் பார்த்தா லெமன் சால்ட். இந்த உப்பு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தா இருபத்தஞ்சி ரூபாய் தான். இப்போ ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த லெமன் சால்ட்டை போட்டிருக்கேன். இந்த லெமன் சால்ட் வந்து பார்க்குறதுக்கு நம்ம சர்க்கரை ஜீனி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் தண்ணியில் கரைய கொஞ்சம் லேட்டாகும். அது தண்ணியில் நல்லா கரையட்டும். இப்போ சுவாமி சிலைகள்லாம் பாருங்கள், நல்ல டஸ்ட்டாகவே இருக்குது. இந்த சுவாமி சிலையை வந்து நான் அபிஷேகம் பண்ணி டூ வீக்ஸ் ஆகுது. டஸ்ட் அப்படியே எடுக்கலை, வீடியோவுக்காக அப்படியே வந்து விட்டு வச்சுருந்தேன். அப்படியே நல்ல டஸ்ட் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம எப்பொழுதுமே வந்து சுவாமி சிலைகளை வந்து க்ளீன் பண்ணும் போது ஒன்று வந்து வாஷ் பேசனில் க்ளீன் பண்ணுவோம், இல்லைன்னா வீட்டுக்கு வெளிப்புறம் கொண்டுட்டு போய் தான் க்ளீன் பண்ணுவோம். அப்படி வந்து சுவாமியோட திருவுருவங்களை வந்து வெளியில் கொண்டு வந்து க்ளீன் பண்ணக்கூடாது பூஜை அறையில் பிரதிஷ்டம் பண்ணிட்டோன்னா. இப்போ இந்த வாராகி சிலையில் நான் மஞ்சளோ எதையுமே ரிமூவ் பண்ணவே இல்லை. அப்படியே அந்த வாட்டரை வந்து வாட்டரால் தான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். சிலையை வந்து ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணாதீங்க. சுவாமியை வந்து தண்ணிக்குள்ளே முங்கவும் வைக்கக்கூடாது. நான் இப்படி டேரெக்டாக வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இதில் வந்து என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் பார்த்தா, இந்த மஞ்சள் குங்குமம் வச்ச அந்த திலகம் இருக்குல்ல, அது மட்டும் இந்த கிடுக்கு, அந்த சிலைகளோட கிடுக்கில் போய் ரிமூவ் ஆகாது. அதனுடைய அச்சு வந்து ரொம்ப டார்க்னஸாக இருக்கும். அதனால் அது மட்டும்தான். அது கூட ஓரளவுக்கு ஸ்டிக்கோ இல்லை வந்து காதுக்கு யூஸ் பண்ணுற அந்த பட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு கூட லைட்டாக க்ளீன் பண்ணிட்டோன்னா ஓரளவுக்கு போயிடும். ஆனால் கம்ப்ளீட்டாக முழுமையாக ஆனால் போகாது. ஆனால் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போய் புளி போட்டு அதை மண் போட்டு தேய்ச்சி அதை வந்து ஒரு சிலையாகவே நம்ம வந்து கருதி தான் நம்ம வந்து வெளில கொண்டு போய் ஒரு பாத்திரம் மாதிரி நினச்சி கழுவுவோம். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அந்த தெய்வத்திற்கு உரிய முழு மரியாதையும் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ ஃபுல்லாக வந்து நான் வாராகியை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ பெருமாளுக்கும் வாராகிக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது.
இந்த சிலைகள் பார்த்தா இந்த திருவுருவங்கள் வந்து பிளாக் மெட்டலால் ஆனது. அதனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து க்ளீன் பண்ண டிஃப்ரெண்ட் வந்து தெரியாது. இந்த அன்னபூரணிலாம் வந்து அந்த வாட்டரில் சும்மா நனைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ பளிச்சுன்னு நல்லா பித்தாளைலாம் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். ஆல்ரெடி பித்தாளை பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கு இந்த பதிவை வந்து நான் இதே உப்பை வந்து யூஸ் பண்ணி வந்து க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ அடுத்து இந்த வேலியும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ புத்தம் புதுசாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சுவாமிக்கு ஓட திருவுருவங்கள், இந்த மாதிரி சுவாமியோட நம்ம தெய்வமாக நினச்சி வந்து யூஸ் பண்ணுற பொருளை வந்து பூஜை அறையில் ரொம்ப எளிமையான முறையில் ஒரு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பெருமாள் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே திருப்பதியில் உள்ள ஏழுமலையான் எப்படி காட்சியளிக்கிறாரோ அதே போல் அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருப்பார். இப்போ டோட்டலாக க்ளீன் பண்ணிட்டேன். லைட்டு வெளிச்சத்தில் மட்டும்தான் அந்த பொட்டு வந்து தெரியுது. இப்போ மற்றபடி பார்த்தா நல்லாவே இருக்குது. நம்ம திருப்பியும் அதே இடத்துல தான் வந்து அந்த பொட்டு வந்து வைக்க போகிறோம். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட்டாக தெரியாது. இதே போல் இந்த உப்பை வந்து பயன்படுத்தி உங்கள் வீட்டில் உள்ள திருவுருவ சிலைகளையும் க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தரங்கை பிரித்திஸுங்கிற சேனலை லைக் பண்ணிவிட்டு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.